ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. சகலமும் சாய், கேள்வியும் நானே பதிலும் நானே. பொன்மொழி 64. கர்வத்தை விட்டுவிடுங்கள், ஸ்ரீ சாய் பாபாவை நினையுங்கள். இது மூலியமா அழகான ஒரு விஷயம் சொல்றாங்க. கர்வங்கிறது என்னன்னா, நான் அப்படிங்கிற ஒரு ஒரு இது, நான் செஞ்சேன், எனக்கு வந்தது, என்னோடது அப்படிங்கிறத நம்ம என்னைக்கு அதை விட்டுட்டு எல்லாமே வந்து சாய் செஞ்சாரு, சாய்பாபா செஞ்சாரு அப்படிங்கிறத நம்ம மனதார உணர்ந்தோம் அப்படிங்கிறத, அதை மட்டும்தான் நம்மளுக்கு எல்லாமே வந்து நமக்குள்ள இருந்து அவர் தான் ஆட்டி வைக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து நான்கிற அகங்கதையை விட்டுட்டு சாய் அப்படிங்கிறத உள்வாங்கினாலே எல்லாமே வந்து சாய்பாபாவை நினச்சிக்கிட்டு நம்ம சாய்பாபா தான் செய்கிறாருன்னு நம்ம நினச்சிக்கிட்டோம் அப்படின்னா எல்லாமே வந்து நமக்கு சரியா அமையும் அப்படிங்கிறது தான் இதை வந்து இது மூலியமா சொல்கிறாங்க. கர்வம் அப்படிங்கிறது வந்து நான் அப்படிங்கிறது என்னைக்கு தலை தூக்கி நிற்கிதோ அன்னைக்கே வந்து நம்மளோட எல்லாமே அழிஞ்சிரும் அப்படிங்கிறது இது மூலியமா சொல்கிறாங்க. நாளைக்கு அழகான வேற ஒரு பொன்மொழியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியே போற்றி.